ஓடப்பட்டி ஹலோ நினைக்கிறீங்க இல்லைங்க இல்லைங்க உர இறங்க மாட்டியா ஆ பஸ்ஸில் அமைதியாக அடக்கமாக வர்றது இந்த ஒறுப்புனு இதை இதையும் தான் இறங்குவியா நீங்க தினம் கப்பலா சோப்பு மாதிரி ஒரு பஸ்ஸு இதில் எப்படி அப்படியே வாங்கி ஏறி இறங்கிடுவீங்க வா விட்டு எறிட அப்படியே கொண்டு

ஆட்டோ சுரேஷா அப்புறம் கேபிள் வினோத் இல்லையே அப்போ அன்னைக்கு திண்டுக்கல்ல மீட் பண்ணமே மூதேவி போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடிட்ட இதுக்கு தான் உங்க எல்லாம் கொஞ்சம் கரரா இருந்திருக்கணும் ஹலோ ஹலோ பேசுங்க போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடுனானா லைன் கட் ஆயிருச்சா ஹலோ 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 ஹே நீ அருண் தானே இல்லங்க எனக்கு காலையில பஸ்ல போன் நம்பர் கொடுத்தீங்களே

எங்க ஆளை காண மொலாலி மொலாலி எங்க போயிட்டு ஆ உங்க மகர் வேலையை விட்டார்ல அதான் அஞ்சாறு பேர் காலில் விழுந்து வேற ஒரு வேலைக்கு ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன் என்ன வேலையா என்ன வேலையா கேசியர் வேலை கேசியர் வேலையா எங்கயா எங்கயா உன் மையன் பெரிய சிஏ எம்பிஏ படிச்சிருக்காரு வேல்டு பேங்க்ல கேசியர் வேலை கிடைக்கிறதுக்கு

கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பே திருப்பூர்ல ஸ்வீட் கடை வச்சிருந்தது நானே எங்க அக்காலும் பனியன் கம்பெனி வேலைக்கு தரமும் அந்த வழியா தான் போவோம் யாரு நம்ம கோமதி பெருமாவா அத நாங்க போக வர போக வர உங்க அப்பன் இருக்குல்ல எங்களை ஏ ஈன்னு பாத்துக்கிட்டே அக்கா அடையில ஓட்டிக்கிட்டு இருக்கு ஒரு நாள் தொப்புக்கடியே உங்க அப்பா என்ற முன்னாடி வந்து நின்னுட்டேன் ஒரு லவ் லெட்டரையும் அரை கிலோ ஸ்வீட் பாக்ஸையும் கொடுத்து உங்க அக்கா கிட்ட கொடுத்துருன்னு சொல்லிச்சு எனக்கு இந்த லவ் லெட்டரை பார்த்த உடனே என்ற மூளைக்குள்ள குரு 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 குரு

மலாலே முக்கியமான ஒரு விஷயம் எனக்கு ஒரு நாளைக்கு தானே லீவு சொல்றோம் யோ ஊரு பெரிய மனுஷ வர கொஞ்சம் லேட் ஆனா அப்படியே விட்டுட்டு வந்துருதா சரி சரி நான் தான் வந்துட்டு இல்ல அப்புறம் என்ன தட்ட மாத்திர வேண்டியதானே உனக்காக எல்லாம் இங்க யாரும் வெயிட் பண்ணல மாப்பிள தம்பி இன்னும் வரல மாப்பிள்ளையும் இன்னும் வரலையா இதுக்கு தாயோ இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாம் மாதிரி பெரிய மனுஷனை கலந்து பேசணுங்கிறது சில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்குன்னு திருவள்ளுவர் சும்மாவா சொல்லிருக்காரு சின்ன டாங்கு டாங்கு திருப்பு போட்டு வாங்குன்னு திருவள்ளுவர் சொன்னாரு அவரு மாப்பிள்ளைக்கு தூரத்து சொந்தம் என்னடா எல்லாம் வெயிட் பண்றாங்க நல்ல நேரம் முடிய போகுது என்னடா அவருக்கு தான் ஃபோன் பண்ண போற நீ மத்த வேலையை பாடுறா கூப்பிடு வர சொல்லு வேமா என்னாச்சு பங்களே காரையூர் தாண்டிட்ட பங்காளி இல்ல நல்ல நேரம் முடிய போதான் அதான் வந்துடுறேன் வந்துடுறேன் தம்பி

உட்டாளக்கிடி கிரிகிரி சைதாப்பட்ட வடகிரின்னு வைரமுத்து சும்மா சொல்லல அதுல ஆயிரத்தெட்டு அர்த்தங்கள் இருக்கு வாங்க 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 அடுப்பு எங்க போட்டிருக்காங்க உள்ள போட்டிருக்காங்க வாங்க ரெண்டு கரு கூட்டிட்டு போய் பெரிய மனிதர் கூட பார்க்க வச்சே குத்திட்ட கிளம்பலாம் வண்டியா வாயிலே குத்துறாங்க நான் ஒரு பொண்ணு பாத்துருக்கேன்

அக்கால லவ் பண்ற தங்கச்சிக்கு தாலி கட்டற லவ் விட எங்க லவ் ஒண்ணு மட்டமானது இல்ல எல்லாத்தையும் சொல்லியா உங்க அக்கா செர்ப் மேட்டர் எங்களோடி உன்னை அப்பற வச்சிருக்கேன் ஏய் இங்க பார் எங்க அப்பே என்னை படிக்க வச்சான் எனக்கு படிப்பு வரல நான் தான் படிக்கல நீ என்ன படிக்க வச்சேன் படிச்சானா படிச்சியா ஏய் எங்க அப்பா என்ன கடவச்சு கொடுத்தாரு எனக்கு யாவார வரல சரி நமக்கு தான் யாவார வரல நீ என்ன கடவச்சு கொடுத்தேன் செஞ்சானா செஞ்சானா ஆயோ கேப்பையமே நல்ல முட்டை குஞ்சு புரிக்கும் பூ முட்டை

முரிய நம்ம பக்கம் நச்சுந்து இருக்காண்டா என்னடா வரையாம் பாரு இருட்டுக்கு வேட்டி கட்டி விட்ட மாதிரி ஏய் கரெக்ட் பண்ணிடுறா ஏய் இப்படியே கரெக்ட் பண்ணிடு ஆ ட்ரை பண்ணி பாப்பாம் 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 பட்டி பாப்பாம் பட்டி பாப்பாம் பட்டி ஏய் முதலாளி வணக்கம் என்னல பஸ் காலியா கிடக்கு பஸ் மட்டும் காலியா இருக்கு பஸ் ஸ்டாண்ட் தான் காலியா இருக்கு அதான் ஏன்னு கேட்க முதலாளி முன்னாடி எல்லாம் பழைய கஞ்சியை கொடுத்து நல்லா மாங்கு உழைச்சாங்க மக்கள் தொகை இருந்துச்சு இப்ப பாசுபிட்டா தின்னுட்டு படுத்து தூங்கிடுறாங்க அப்புறம் எப்படி பாப்புலேஷன் டெவலப் ஆகும் சரி அதை விடுங்க ஆபீஸ் கலெக்ஷன் காசு கொடுக்கலான்னு வந்தோம் பூட்டி இருந்துச்சு கலெக்ஷன் அதை நான் கொண்டு பேங்க்ல கிட்ட வேற என்னைக்காவது மிச்சம் மூவாயிரத்தி ஐநூறுவா வரவுங்க நாலாயிரம் ரூபாய் செலவுங்க உங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு ஐநூறுவா கொடுத்ததுக்கு ஆபீஸ் போட்டு திறந்துருக்கணுமா ஆபீஸ் மூடி ரெண்டு நாள் ஆச்சு